வணக்கம். சிம்ம ராசி 2025-ல் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியால் சிம்ம ராசியான உங்களுக்கு எந்த நிலையில் கிரகங்கள் நற்பலன்கள் அல்லது தீய பலன்களை தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். சிம்ம ராசி சூரிய பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி, தனித்துவமான ராசி. தனியாக போராடி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கடினமான முயற்சியும் கடினமான உழைப்பையும் மூலாதாரமாக கொண்டு வெற்றி பெறுவதற்காக துடிக்கின்ற ராசி. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு 2025-ல் மார்ச் மாதம் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். ஏப்ரல் மாதம் ராகு கேதுக்கள் பெயர்ச்சி பெறுவார்கள். மே மாதம் குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். 4 ராஜகிரகங்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்யுமா அல்லது கெடு பலன்களை தருமா என்பதை பார்ப்பதே இந்த பதிவின் நோக்கம். முதலில் சனி பகவான். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி வந்தால் எண்ணற்ற துன்பங்களாக இருக்கும் என்பது ஜோதிட விதி. அது பொய்யாகாது, உண்மையாகத்தான் இருக்கும், இருக்கு. அஷ்டமத்தில் சனி பகவான் வரும்போது சிம்ம ராசியான உங்களுக்கு எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும் ஒரே பலன்களாக இருக்காது. கஷ்டமாக இருக்கும், துன்பமாக இருக்கும், பொருள் இழப்புகள் இருக்கும், பண நஷ்டங்கள் இருக்கும், உறவு சிக்கல்கள் இருக்கும், நிம்மதியற்ற வாழ்க்கையாக இருக்கும். அனைத்து வகையான துன்பங்களும் தந்துவிடும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. காரணம், சிம்ம ராசியில் இருப்பது 3 நட்சத்திரம்.
மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் மூன்று வகையான தசா நடந்து கொண்டிருக்கும். இதில் பிறந்த குழந்தை, படிக்கின்ற பிள்ளை, திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் ஆனவர்கள், திருமணமாகி குழந்தை பிள்ளைகளுடன் குடும்ப தலைவனாக, குடும்ப தலைவியாக பொறுப்புகளை சுமக்கின்ற தொழிலாளி அல்லது வியாபாரி அல்லது பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்துபவர்கள், அரசாங்க ஊழியர்கள், இப்படியெல்லாம் பல வகையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரே பலன்களாக சனி பகவான் தந்துவிட முடியாது. உங்களுக்கு கெடு பலன்கள் நடக்குதா? தசா சரியில்லைன்னு அர்த்தம். கெடு பலன்கள் குறைந்திருக்குதா? தசா வலிமையாக இருக்கு என்பதுதான் பொருளடக்கம். எந்த நிலையில் பலன் உங்களுக்கு நடந்தாலும் அது தசாவை மைய புள்ளியாக வைத்துதான் பலன்களை கொடுக்கும். இதுதான் உண்மை. இப்படி இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான பாதிப்புகளை யாரெல்லாம் சந்திப்பார்கள்? திருமணமாகி குடும்பத் தலைவன் அல்லது குடும்பத் தலைவி, பொறுப்புகளை சுமக்கின்ற எந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் கடினமான கஷ்டங்களை கொடுக்கும். தசா நல்லா இருந்தால் கூட இப்படித்தான் நடக்குமா? தசா நல்லா இருந்தால் பிரச்சனைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும்போது அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை தசா செய்து கொண்டிருக்கும். இது கிரக யுத்த காலம் சொல்லுவாங்க. கிரகங்கள் கெட்ட இடத்தில் அமர்ந்துவிட்டால் யுத்தங்களுக்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, செய்கிற தொழிலில் பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனை, வருகின்ற வருமானத்தில் பிரச்சனை, எடுக்கின்ற முயற்சிகளில் பிரச்சனை, மன நிம்மதியற்ற சூழ்நிலை, தொட்டதெல்லாம் பட்டு போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த காலகட்டத்தில் நடக்கும். உறவு சிக்கல்களை கொடுப்பது, தனி மனிதனாக மற்றவரால் வெறுத்து ஒதுக்கப்படுவது, அனைவர் முன்னாலும் தலைகுனிவை ஏற்படுத்துவது, மன நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையில் பல வகையில் குழப்பங்களும் நிம்மதியற்ற வாழ்க்கையும் சந்திக்கக்கூடிய காலம் அஷ்டம சனி வரும்போது. சனி பகவானுக்கு அவ்வளவு கெடு பலன்களை தரக்கூடிய இடமான்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்கள் ராசிக்கு பிந்திய ராசி, அதாவது பின்னாடி இருக்கக்கூடிய ராசி தான் கடகராசி. அந்த கடகராசிக்காரங்களுடைய நிலையை பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் கெடு பலன்களை தருவார். காரணம் கிரக பகை. சூரியன் அப்பாவாகவும் சந்திரன் அம்மாவாகவும் இந்த இரண்டு கிரகங்களுக்கும் பகை கிரகமாக வருவது சனி, ராகு, கேது. இந்த நிலையில் சிம்ம ராசியான உங்களுக்கு சனி பகவானும் பாதகம், ராகு கேதுவும் பாதகம். மூன்று கிரகங்களும் பகை கிரகம். அப்போது நிலத்தால் பிரச்சனை, கணவன் மனைவியால் பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, சொத்தால் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலால் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, மனநலத்தில் பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில்தான் சனியும் ராகு கேதுவும் பயிற்சி பெற்று அமர்கிறார்கள். இதை முதல்ல சொன்ன மாதிரி குடும்பத் தலைவன் தலைவி அல்லது தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிறவங்க, அரசாங்க ஊழியர்கள், இவர்களைத்தான் அதிகப்படியான பாதிப்புக்குள் உள்ளாக்கும். இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தியும் சொல்லி ஆகணும். மூன்று கிரகங்களும் பாதகமாக இருந்தாலும், அதாவது சனி பகவான் படுபாதகம், ராகு கேதுக்கள் இன்னும் பாதகம், இந்த மூன்று கிரகங்கள் பாதகமாகவே இருந்தாலும் கிடையாது, பாதகமாக தான் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவது தான் நீங்கள் செய்த புண்ணியம் சொல்லணும். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, இந்த பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி ராகு கேதுக்கள் படு பாதகத்தை செய்யக்கூடிய ஸ்தானம்தான் 8இலே சனி பகவான் அஷ்டமத்தில் அமருவது.
உயர்ந்த இடத்தில் இருப்பவனை கூட ஓட்டாண்டியாக மாற்றி நடு வீதியில் நிற்க வைக்கக்கூடிய ஸ்தானம்தான் கேது பகவான் ஜென்ம ராசியில் அமருவது, ராகு பகவான் 7ஆம் இடத்தில் அமருவது. இந்த படுபாதகமான நேரத்தில் குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமருவது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இல்லாமல் போனால் பரவாயில்லை, உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லாமல் போனால் பரவாயில்லை, ஆனால் இருப்பதை இழந்து ஏங்கி தவிக்கின்ற மனிதர்களாக மாற்றக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆறுதலாகவும் சில உதவிகளை செய்கின்ற மனிதர்களை உருவாக்கக்கூடிய கிரகமாகவும் உங்களுக்கு திடீர் வீழ்ச்சிகளையும் நஷ்டங்களையும் தடுத்து காப்பாற்றுகின்ற இறைவனாக வருவது தான் குரு பகவான். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க சிம்ம ராசிக்காரங்க. தீமை நடக்க போகுதுன்னு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். அந்த தீமையிலிருந்து உங்களை காப்பாற்றிக்கொள்ள நீங்கள் தான் முயற்சி செய்யணும். இப்போது சனி பகவான் பயிற்சி பெறார். அவர் அஷ்டமத்தில் அமர்வது 2.5 வருஷம். ராகு கேதுக்கள் இருந்த இடமும் சரியில்லை, இப்போது பயிற்சி பெற்று அமருகின்ற இடமும் சரியில்லை. ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று அமர்ந்தால் 1.5 வருஷம், அதாவது 18 மாதம் உங்களுடைய ராசியிலும் 7ஆம் இடத்திலும் இருப்பாங்க. குரு பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்தால் ஒரு வருஷம்தான். அதில் நற்பலன்களை தருவது 5 அல்லது 6 மாதம் மட்டும்தான் அவரால் நற்பலன்களை செய்ய முடியும். அந்த நற்பலன்கள் கூட பெருசாக சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. சாதாரணமாக குரு பகவான் 11க்கு வந்தார், ஏதோ சில பிரச்சனைகளுக்காக ஒரு வழி இருந்தது, இப்போது அதுவும் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலையில் தான் இருக்கும். சனி பகவான் எப்பொழுதுமே 2.5 வருஷம் பூரா 30 மாதமும் கெடுதலே செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டார். இப்போது ஒரு சின்ன காயம் ஏற்படும். காயம் ஏற்பட்ட உடனே வலி, வேதனை, மருத்துவ செலவு, அந்த மருத்துவ இந்த அடிப்படுறதை விட ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற மருந்தும் அங்கே போடுற ஊசியும் இதை விட அதிகமாக வலிக்கும். அதுக்கப்புறம் அந்த காயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுவது. அதுக்கு எவ்வளோ அலைச்சல், எவ்வளவு திருச்சல் இருக்குது, எவ்வளவு பண நஷ்டம் இருக்குது, கஷ்டம் இருக்குன்றது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த காயம் ஆறிடும்.
ஆனால் அதனுடைய வடு மட்டும் மறையாமல் அப்படியே இருக்கும். சனி பகவான் எது செய்தாலும் அதை மறக்க முடியாத அளவிற்குத்தான் நல்லது செய்தாலும் செய்வார், கெட்டது செய்தாலும் செய்வார். காரணம், உங்களுக்கு உங்கள் ராசிக்கு சனி ராகு கேது கடும் பகை கிரகம். ஆகையால் நான் கண்டக சனி வரும்போதே பதிவு போட்டேன். மிக விழிப்பாக இருக்கணும் சிம்ம ராசி, மிக மிக முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் கண் மூடினாவே உடனுக்குடனாக பிரச்சனைகளை கொடுத்துடும் கிரகங்கள். ஆகையால் பொறுப்புகளை சுமக்கின்ற யாராக இருந்தாலும் இந்த சனி ராகு கேது கடுமையான பாதகத்தை தரக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காங்க. குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும் வரையில் உங்களுக்கு பெருசாக துன்பம் இருக்காதுங்க. ஆனால் ஒரு முறை துன்பத்தை கொடுத்துட்டாருனாக்கா அதன் பின்னாடியே அலைய வைப்பார். இந்த அஷ்டம சனி வரும்போது இழப்புக்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுவும் நீங்கள் தன்னம்பிக்கை நிறைந்தவர், எதையும் போராடி வெற்றி பெறணும்னு கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. யார் எந்த தவறு செய்தாலும் அந்த தவறை கொஞ்சம் கூட ஒளிவு மறைவில்லாமல் தட்டி கேட்கக்கூடிய ஒரு தைரியசாலி. எப்படிப்பட்ட தைரியசாலியாக இருந்தாலும் அஸ்திவாரத்தை ஆட்டி படைப்பது தான் அஷ்டம சனி. குடும்பத்தை நிலை குலைய வைப்பது தான் அஷ்டம சனி. பணக்காரர்களாக இருந்தாலும் கையில் காசு பணம் இல்லாமல் கஷ்டப்படுத்துவது தான் அஷ்டம சனி. துன்பங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக கொடுத்து தாங்க முடியலடா சாமின்னு சொல்கிற அளவிற்கு வேதனைகளும் வெறுப்புகளும் உறவு சிக்கல்களும் தருவது தான் அஷ்டம சனி. சொல்லும் போதே இவ்வளவு பயமாக இருக்குது, ஒருவேளை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்துட்டால் என்னதான் செய்யறது என்கின்ற எண்ண ஓட்டங்கள் அவ்வப்போது வந்து போகும். ஆனால் தசா பலமாக இருந்தால் உங்களுக்கு பாதகம் வராதுன்னு சொல்ல முடியாது. பாதகங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருக்கும். ஆனால் அஷ்டம சனியின் கஷ்டங்கள் இல்லாமல் மட்டும் இருக்கவே இருக்காது.
அதனால் சிம்ம ராசியான நீங்கள் பொறுமை, நிதானம், வீடு தேடி பிரச்சனைகள் வந்தால் கூட விட்டு விலகி நிற்பது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் வரக்கூடிய குழப்பங்களும் உறவு சிக்கல்களும் உறவுகளால் வரக்கூடிய சிக்கல்களிலிருந்து விலகி நிற்பது உத்தமம். நீங்கள் எதையோ பேச போவீங்க, அது பூதாகரமாக வெடித்து உங்கள் தலைமேல் விழுந்துடும். மிக கவனமாக இருக்கணும். குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கும் வரையில் பாதகங்கள் குறைந்திருக்கும், நற்பலன்கள் நடக்காது, பாதகங்கள் குறைந்திருக்கும். குரு பகவான் 11இலிருந்து மாறிய பிறகு கடுமையான பாதிப்புக்குள் உள்ளாகும். மிக கவனமாக இஷ்ட தெய்வம், குலதெய்வம், உங்களுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வருவது, ராகு கேதுவை வலம் வருவது, இப்படி செய்து வந்தால் பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.